Lokesh Kanagaraj இயக்கத்தில் rajinikanth நடிப்பில் வெளியே வந்த படம் தான் கூலி. இந்த திரைப்படம் வந்து ரொம்பவே எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. இந்த படம் கண்டிப்பாக கோலிவுட்லேயே முதல் திரைப்படமாக ஆயிரம் கோடி அடிக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்டார் ஃபிலிமாக கூட அதை கொண்டு வந்தாங்க. ஸோ ஹிந்தியில் amir khan அப்படின்னு சொல்லிட்டு upendra, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைமன் கேரக்டர் பண்ண நம்ம Nagarjuna அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமுமே ஒரு ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்து நடிக்க வச்சாங்க. இருந்தாலுமே இது வந்து ஸ்டார்டிங் ஒரு முதல் நாலு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான புக்கிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீக் டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட புக்கிங் வந்து ரொம்பவே கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்தினோட வசூல் வந்து ஸ்டார்டிங்கில் நானூறு கோடி தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க சன் பிக்சர்ஸ். ஸோ இப்போ அதோட வசூல் வந்து ரொம்பவே கம்மியாயிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சினிமா வட்டாரங்களை பேசிகிட்டு இருக்காங்க. இந்த படம் கண்டிப்பாக ஜெயிலரோட வசூலை முறியடிக்குமா அப்படின்றது கிட்டத்தட்ட வந்து சந்தேகமாக ஆயிடுச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்துக்கு வந்த கலவையான விமர்சனங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.